அது மன்னாடாடா மகன் மூடி தன்னாடா மாமன்னா தெரியாதீரா நானே. என்னுடைய மந்திரவார்கள் என்னருகில் சூழ்ந்திருக்க மாமன்னா தெரியாதீரா நானே. சாமி, ஐயா கூத்துக்கு வேசக்காரனை கூட்டிட்டு வர சொன்னா எங்க ஏறி காட்டு முனியப்பன் கூட்டிட்டு வந்து நடுவூர்ல வச்ச மாதிரி அந்த நின்னா போது.
ஆனா மூஞ்சி பாத்தியா?
கொஞ்ச நேரத்துல கட்டிப்பி கூட கழுப்பி ஆயிடுச்சு சந்தாளா.
என்னாச்சு?
ஏன்டா வேசக்காரனை கூட்டி வர சொன்னா முனியப்பன் சிலையை தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க?
அவருதான வீரர் சூர்ரு.
ஏ யாரா இருந்தா எனக்கு என்ன, கொஞ்ச நேரத்துல எங்க ஈர கொலையில கொஞ்ச நேரம் கிடு கிடு கிடுன்னு நடுங்கி போச்சு.
அவர்தான மன்னன் அரசன்.
ஏ அரை சன்னாவது முக்கா சன்னாவது எந்த சன்னு வந்தாலும் என்கிட்ட வேலையாவாது.
ஓய், அவர்தான ராஜா.
ஐயோ அந்த இடத்துல என்ன அப்படி சத்தம்?
என்ன அப்படி சத்தம்? தயவு செய்து மேல் மூச்சு விட்டாலும் கீழ் மூச்சு விட்டுறாதீங்க. ஐயோ கொட்டாய் நாரி போயிரும்.
என்ன ஆயிரம்?
பேசாம உட்காரு ஆயா. பேசாசோ
யாரு யாருன்னு பேசாசு?
பேசாசு இல்லைன்னா பேசாம உட்கார சொல்லு.
பேசாம உட்கார சொல்லலாம்.
நான் தாயா போய் பேசாசுன்னா நம்ம சும்மா இருக்குமா?
பொண்ணு போட்டுரும்.
அண்ணே நான் ஏமாந்த நேரத்துல அந்த ஆளு வந்துட்டான்.
அண்ணா வந்துட்டாரு.
அவனை விட வீரத்தில் சிறந்த ஆளு நான்.
ஓ வீரக்காரன்.
ஆமா, வீரம் தீரம் புஜபல பராக்கரி எனக்கு எல்லாமே பெருசு.
அண்ணா இது மட்டும் சிறுசா இருக்கு.
ஆமாண்ணே, கோபம் தெரியுமா?
எப்படியா விட்டு கோபம்?
என் கோபம் எப்படியாப்பட்ட பரம்பரை தெரியுமா?
பரம்பரை
கோபத்துக்கே பேர் போன பரம்பரை.
சரி.
அண்ணே என் பரம்பரை பத்தி சொல்ற நல்லா கேளு.
ஏய் எப்படி
சாமி வந்துட்டாயா வந்துட்டாயா.
வந்துட்டாயா? யாரங்க?
அவர் வேண்டுதல் வச்சிருக்காருங்க. கூத்தாடுங்க கூத்தாடுங்கன்னா இப்படி படுத்துட்டு கூத்து பார்க்கணும்னு வேண்டுதல் வச்சிருக்கிறார். அம்மா
யாரங்கே?
நாண்டுக்கிறங்க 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 நாண்டுக்கிறங்க.
மந்திரிமார்களே, படைத்தலைவர்களே, சேனாதிபதிகளே, நான் செத்து போற தாயை இங்க இருக்கிற வந்த ஏன்டா வந்த? ஏன்டா வந்த?
துணி ஊப்பிட்டு போலான்னு
ஓப்படா ஓப்படா ஓப்படா.
சாவட சாவட தாயடு சாவட தாயடு.
தாயாளி.
ஏன்டா அடி வாங்குற?
அவரை கொடுக்குறாரு வாங்குறவனுக்கு சுண்ணி வலிக்குதா? கோயம்புத்தூர் போய் உட்கார்றா தாயாளி பையன்.
இல்ல சரி.
நண்பா,
சாமி நாசுவா
ஆசுரா
நாசுவன் யாரை பார்த்து சொன்னாய்?
நாசுவன் அல்லவா?
என்னை பார்த்தால் நாசுவன் போல் தெரிகிறதா?
இல்லைங்க, என்ன பார்த்தாலும் நாசுவன்.
என்னடா
ஏன் சாமி
என் சிரிப்புக்கு எதிர் சிரிப்பா என்ன?
நீங்கள் சிரிக்கிறீர்களே, நான் சிரிக்க கூடாதா?
ஆனந்தத்தில் சிரிக்கிறேன் நான்.
நான் ஆணவத்தில் சிரிக்கிறேன்.
யாரிடத்தில் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை தெரிந்து புரிந்து பேசு.
இல்லை என்றால்
மற்றவரை போல என்னை என் இடத்தில் பேசாத.
பேசினால்
இந்த கூர்வாளுக்கு இரையாகி விடுவா, ஜாக்கிரதை.
வேண்டாம் சாமி. என்னை குத்திவிட்டால் நான் செத்து விடுவேன். நான் ஒரே ஒரு பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஆமா
ஆமா, அவர் ஆடுறார்.
நண்பா.
சாமி மகாராஜா.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு. நமது
சரி.
ராமரெட்டிப்பட்டி இந்த கிராமத்தை சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமையான தங்கங்கள்.
ஆமா. ஓஹோ. சரி. ஆஹா.
இன்னும் எப்படி என்றால் அகிலாண்ட கோடி பிரமாண்டனாகி ஆயிரம் கண்ணுடையால் நமது கரிய காளியம்மன்.
எப்படிங்க? ஆ, ஆ. ஆமா. ஆமா ஆமாங்க.
கரிய காளியம்மன்.
உட்காருங்க உட்காருங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
சத்தம் போடாதீங்க.